Hi friends, welcome to my channel AR Friendly Fishes. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு சிக்கன் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். அதில் என்ன பண்ண போகிறோன்னா, 1/4 கிலோ ரைஸ் எடுத்து வச்சுருக்கோம். 1/4 கிலோ சிக்கன் இருக்குது. இதில் வந்து ஒரு அரை வெங்காயம், அரை தக்காளி, இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி பிரியாணி சிம்பிளாக பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் இந்த ஹாஃப் வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஓகே, இப்போ இதை வந்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். ஓகேவா? மிக்சி ஜாரில் போட்டு ஃபைனாக அரைச்சிட்டு வரேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஃபைனாக அரைச்சாச்சு. ஸோ இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம் நம்ம. ஓகேயா? ஒரு பவுலில் வச்சுட்டு இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ப்ளஸ் இந்த வெங்காயம் தக்காளி அரைக்கிறது மட்டும்தான் வேலை, மற்றபடி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா கடை கடைன்னு வேலை முடிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? பார்க்கலாம். இது வந்து என்னோட அக்கா ஒருத்தங்க சொல்லி கொடுத்தாங்க. அவங்க பேர் உஷா, உஷா நாராயணன். ஓகேவா? செம டேஸ்டியாக சமைப்பாங்க. அப்புறம் தக்காளி அதே ஜார்லேயே போட்டு கட் பண்ணிக்கலாம். அவங்க தான் இந்த பிரியாணி எனக்கு செய்ய சொல்லி கொடுத்தாங்க. ஸோ இந்த ஜாரையும் க்ளோஸ் பண்ணி இதையும் நம்ம வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம் தக்காளியையும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளியும் அரைச்சாச்சு. ஸோ இதை வந்து ஒரு ஜாரில் வந்து நம்ம மாற்றி வச்சுக்கலாம். ஒரு ஹாஃப் அரை தக்காளி அரை வெங்காயம் இருந்தால் போதும். கொஞ்சம் சிக்கன், கொஞ்சம் ரைஸு, கீ நெய்யெல்லாம் யூஸ் பண்ணல இன்னைக்கு. சாதாரணமாக ரீஃபைண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஓகே, எவ்வளோ சிம்பிளாக பண்ணலான்னு நான் இப்போ செஞ்சு காட்ட போகிறேன், அவ்வளோதான். ஓகே, இதையும் நம்ம எடுத்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம் பிரியாணி பண்ணுறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. ஒரு பிரியாணி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தை வச்சாச்சு. ஸோ பாத்திரம் வந்து சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ரீஃபைண்ட் ஆயில் ஆட் பண்ணுறோம், ஒரு 50 மில்லி. ஓகேவா? ரீஃபைண்ட் ஆயில் ஆட் பண்ணிட்டு போதும். அதுக்கப்புறம் ஆயில் சூடாகட்டும். சூடான உடனே இதில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 2 பட்டை, குட்டி குட்டி பீஸாக 2 பட்டை வச்சுருக்கோம். 2 ஏலக்காய், 2 கிராம்பு, கொஞ்சம் சோம்பு, பெருஞ்சீரகம், ஒரு அன்னாசி பூ, ஒரு கடல் பாசி, அப்புறம் சின்ன ஜீரகம், பெரிய ஜீரகம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்கோம். ஸோ இதெல்லாம் என்ன பண்ண போகிறோம்னா, இது வந்து சூடாகட்டும். ஆயில் சூடாயிடுச்சு. ஸோ இதை நம்ம ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிட்டு லைட்டாக கிண்டி விட்டுக்கிறோம், போதும். இப்போ நெக்ஸ்ட் வெங்காயம் அரைச்சி வச்ச அரை வெங்காயம் இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இது வந்து அரைச்சதால தண்ணி ஆட் பண்ணி அரைக்க வேண்டாம், வெறுமனே அரைச்சா போதும். கொஞ்சம் சவுண்டு கேட்கும், பரவாயில்ல, ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும் இந்த பிரியாணி. ஓகேவா? ஓகே, அரை கிலோ ரைஸ் வரைக்கும் அரை வெங்காயம் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் நைட்டு செய்கிறதால காலி ஆகாது. ஸோ நான் வந்து 1/4 கிலோவில் செய்கிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், போட்ட உடனே ஒரு வித்தின் ஒரு கொஞ்ச நேரத்தில் ஒரு 20 செகண்ட்ஸ்லேயே கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, ப்ரௌன் ஆயிடுச்சு, தெரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம உடனே இன்ஸ்டன்ட் ஆகும். அடுத்து தக்காளி பேஸ்ட் ஆட் பண்ணிடுறோம். உடனே உடனே டைம்லாம் எடுக்க வேணாம். ஓகே, தக்காளி பேஸ்ட் ஆட் பண்ணிட்டு நல்லா கலக்கி விடுறோம். இது ஒரு நிமிஷம். இது வந்து பிகினர்ஸ் நல்லா ஈஸியாக பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், இது ரொம்ப சமையல் தெரிஞ்சுதான் செய்யணும் அப்படியெல்லாம் கிடையாது. ஸ்டார்ட் பண்ணுறவங்க இப்போ தான் சமைக்க ஆரம்பிக்காங்கன்னா இது நம்ம தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, இதுவும் கொஞ்சம் குக் ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறோம். ஓகேவா? இது வந்து ஒரு 3 ஸ்பூன் வச்சுருக்கேன். ஸ்மால் ஸ்மால் ஸ்பூனு 3 ஸ்பூன், ஒரு 25 கிராம் கணக்கு வச்சுக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். ஜஸ்ட் ஒரு நிமிஷம் போதும் ஃப்ரெண்ட்ஸ். மிக்ஸ் பண்ணிட்டு இது நல்லா வேகட்டும், ஒரு நிமிஷம் வேகட்டும். இந்த பச்சை மிளகாய் 3 பச்சை மிளகாய் இருக்கு, அதையும் நம்ம கீறி போட்டுக்கலாம். ஓகே ஓகே, இதை கீறி போட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணோம்னா போதும், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதானதும் போதும். நெக்ஸ்ட் ஒரு குட்டி கப்பில் வந்து கொஞ்சம் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு கையோட புதினா தழை, இதுவும் ஒரு கைப்பிடி தான். ஸோ அதையும் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிட்டு திருப்பி மிக்ஸ் பண்ணுறோம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஃப்ளேம் வந்து ஹை, அடுப்பு வந்து ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இது போதும், மிக்ஸ் ஆயிடுச்சு. சரியா? அடுத்து கொஞ்சம் வத்தல் தூள். இது வந்து வீட்டில் அரைச்ச வத்தல் தூள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஸ்பூன் போதும். ஏன்னா 1/4 கிலோவில் தான் பண்ண போகிறோம், காரம் ஜாஸ்தியாக கூடாது. ஆல்ரெடி 3 சில்லி போட்டாச்சு. ஸோ ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து தனியாத்தூள், அது வந்து 1/2 ஸ்பூன். ஓகே, அப்புறம் மஞ்சள் தூள், அது ஒரு 1/4 ஸ்பூன். நெக்ஸ்ட் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சால்ட்டு ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போட்டுக்கலாம். ஓகே, போட்டுட்டு திருப்பியும் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். மிக்ஸ் பண்ணிட்டு வெயிட் பண்ணவே வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். கையோட தயிர், இது ஒரு 25 கிராம். ஓகே, கெட்டி தயிர், இதையும் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிட்டு திருப்பி ஒரு மிக்ஸ் கொடுக்குறோம். ஓகே, அகைன் திருப்பியும் மிக்ஸ் பண்ணிட்டு போதும். நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோன்னா, இதில் தான் நமக்கு வந்து பிரியாணியில் அந்த தக்காளி வந்து ஒரு 2-3 தக்காளி பழமாவது போடுவோம். ஆனால் நம்ம அரை தக்காளி தான் யூஸ் பண்ணியிருக்கோம், போட்டிருக்கோம். ஸோ that இது வந்து ஒரு லெமன். ஓகே, லெமன் ஜூஸ் வந்து ஒரு லெமன் ஃபுல்லாக போட்டுடலாம். ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதையும் போட்டாச்சு. திருப்பி மிக்ஸ் கொடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் போதும். நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து சிக்கன், இது வந்து அலசி வச்சுருக்கோம் சிக்கன். கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதை வடிச்சுக்கிறேன், ஃபில்டர் பண்ணிடுறேன். ஸோ சிக்கனையும் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஆட் பண்ணியாச்சு. சிக்கனையும் ஆட் பண்ணிட்டு ஓகே, இப்போ வந்து நல்லா மிக்ஸ் கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு சூப்பராக மிக்ஸ் பண்ணுறோம். மிக்ஸ் பண்ணிட்டு என்ன பண்ணுறோன்னா, இந்த பிரியாணி ரைஸில் தண்ணி அளந்து வச்சுருக்கோம்ல, அதில் கொஞ்சோட ஊற்றிக்கிறோம். ஓகே, அந்த தொக்கு நல்லா வேகணும்ல, அதுக்காக நமக்கு தண்ணி தேவை. ஸோ கொஞ்சோல ஊற்றிட்டு ஒரு டம்ளருக்கான தண்ணியை ஊற்றிட்டு திருப்பியும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு என்ன பண்ணணும்னா ஒரு மூடி வச்சு மூடி வச்சிடறோம் ஃப்ரெண்ட்ஸ். இனி இதில் வேலையே இல்லை, சரியா? மூடி வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் கழிச்சு வந்து நம்ம இதை பார்க்குறோம். நல்லா தொக்கு எல்லாமே நல்லா குக் ஆகிட்டு நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். ஸோ அந்த டைமில் அளவு தண்ணி திருப்பியும் ஊற்றி ரைஸ் ஆட் பண்ணி தம் போட்டுடுறோம். அவ்வளோதான். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போது வந்து நமக்கு அந்த சிக்கன்லாம் நல்லா வெந்துருச்சு. ஸோ கிரேவியெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, இந்த பிரியாணி அரிசி இருக்குல்ல, இதில் பேலன்ஸ் தண்ணி இருந்துச்சுல்ல, அதை வந்து நம்ம வந்து அந்த பிரியாணி அந்த கிரேவியில் பேலன்ஸ் தண்ணியும் ஊற்றிட்டோம். ஊற்றிட்டு நல்லா ஃபில்டர் பண்ணி ஊற்றிட்டோம். ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கோம். ஓகே, உப்பு போட்டு இப்போ பாருங்க கொதிக்குது தண்ணி, சரியா? நல்லா கொதிக்குது. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ ரைஸ் ஆட் பண்ண போகிறோம். ஓகே, இந்த அரிசியை ஆட் பண்ணிட்டு தண்ணியும் அரிசியும் சமதளமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தம் போட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி ரெடி நமக்கு. ஓகே, பார்க்கலாமா? தண்ணி நல்லா கொதிக்குதா? பிரியாணி தண்ணி. உப்பு வந்து 2 ஸ்பூன் போட்டிருக்கோம். ஆல்ரெடி வெங்காயம் வேகும்போது ஒரு ஸ்பூன் போட்டோம். வெங்காயம் தக்காளி அந்த கிரேவி கூட ஒரு ஸ்பூன் போட்டோம். இந்த பிரியாணி தண்ணி கூட ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கோம் நம்ம, சரியா? 1/4 கிலோ ரைஸ்க்கு 2 ஸ்பூன் உப்பு. இப்போது இந்த தண்ணி கொதிக்குது. நம்ம வந்து இந்த அரிசியை வந்து ஊற வச்சிருக்க அரிசியை வந்து சேர்த்துடலாம். ஓகே, மெதுவாக சேர்க்கலாம். ஒரு ரைஸ் விடாமல் சேர்க்கணும். ஊற வச்ச சாதத்தை வந்து பிரிக்கக்கூடாது. ஒரு ரைஸ் விடாமல் சேர்த்துட்டு அப்புறம் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுக்கணும். ஓகே, நல்லா ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உப்பு திருப்பி செக் பண்ணலாம். ஓகே, உப்பு கரெக்டாக தான் இருக்குது. இப்போ என்ன பண்ணுறோன்னா, இந்த ஃப்ளேம்லாம் குறைக்க வேணாம். இந்த பிரியாணி பாத்திரத்தை மூடி வச்சிடலாம். ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். இப்போ நல்ல தண்ணி வந்து நல்லா கொதிக்குது ஃப்ரெண்ட்ஸ். வெளியில சவுண்டு கேட்குது. ஸோ நம்ம வந்து இப்போ திறந்து பார்க்கலாம். ஓகே, திறந்து பார்த்துட்டு ஒரு கலர் கலரலாம் லைட்டாக. ரைஸ் வெந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி பண்ண முடியாது. ஸோ இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுவோம். அகைன் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஓகே, க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு வெயிட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு வந்து ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இது வந்து நம்ம ரொம்ப டிலே பண்ண உடனே உடனே வந்து ஒரு 5 நிமிஷத்தில் பார்க்கணும், அப்புறம் அடி பிடிச்சிரும். ஸோ இப்போ நம்ம வந்து அரிசியும் தண்ணியும் ஒரே மாதிரி லெவல் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா, அடுப்பை வந்து கம்ப்ளீட்டாக குறைச்சிடணும். குறைச்சிட்டு திருப்பி லைட்டாக சைடுக்காக கலரி விட்டுட்டு, ஓகே, இதை வேற ஒன்றுமே பண்ணக்கூடாது.
நல்லா இது பண்ணிட்டு இப்போ என்ன பண்ணணும்னா அகைன் மூடி வச்சு மூடிட்டு அடுப்பு குறைச்சிட்டோமா, இந்த ஒரு வெயிட் வச்சு நல்லா வச்சிட்றோம். ஒரு இதுதான் தம் போடுற ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு தான் நம்ம வந்து திறந்து பார்க்கணும், ஆஃப் பண்ணதுக்கப்புறம். ஓகே, பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ நம்ம இதை வந்து பிரியாணி வந்து ஆஃப் பண்ணிவிடுவோம். அப்புறம் இல்லாட்டி அடி பிடிச்சிரும். ஆஃப் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நம்ம வந்து இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நமக்கு 5 மினிட்ஸ் முடிஞ்சிருச்சு. ஓகே, நம்ம இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பிரியாணியை. சூடாக இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு. நல்லா அழகாக தண்ணியெல்லாம் செட் ஆகிட்டு பாருங்க. ஸோ நமக்கு இப்போ பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சைடு வழியாகவே கிளறுவோம். ஓகே, அடியிலேருந்து கிளறி மேலே விட்டு அகைன் பாருங்க எவ்வளோ சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிடுச்சுன்னு. ஸோ நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி. ஸோ நம்ம இதை இப்போ டிஸ்பிளே பண்ணிடலாம், பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு பாருங்கள் சிக்கன் பிரியாணி இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Happy weekend, bye friends.